Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மட்டன் கிரேவி தான். எப்படி ஸ்பைஸியாக சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த கிரேவி ரொம்பவுமே டேஸ்ட்டாக வரும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலை அதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பொரியட்டும். நான் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துடலாம். அப்படின்னா நமக்கு டக்குன்னு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே மிக்சி ஜாரையும் கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இப்போ இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா வந்து இதில் ஒட்டுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் குழம்பா வைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன், அதனால் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வரட்டும். குக் ஆகாத மாதிரி இருந்ததுன்னா திரும்ப நீங்கள் ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இதை வீட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.